வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளையங்கோட்டை ரோஸ்மேரி மேல்நிலைப் பள்ளியில் வைத்து இந்தி தேர்வுக்கான வழிகாட்டி சிறப்பு பயிற்சி வகுப்பு 27/7/2025 தேதியன்று காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற்றது. இதில் சிறந்த ஆசிரியர்களை கொண்டு பயிற்சி வகுப்பு நடத்தப்பட்டது. தேர்வு எழுதும் மாணவர்கள் இப்பயிற்சியில் பங்கேற்று பயனடைந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை நெல்லை இந்தி பிரச்சார சமிதி தலைவர் மகாலட்சுமி, செயலாளர் முத்துக்குமாரி, பொருளாளர் ராஜாத்தி மற்றும் பிரச்சாரகர்கள் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.